வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ் பாடம் ஏழாம் வகுப்பு முதல் பருவம், அதில் இருக்கக்கூடிய ஒருவரி வினாக்கள் பற்றி பார்க்கலாம். எங்கள் தமிழ் பாடலின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். இவருக்கு ஒரு சிறப்பு பெயர் உண்டு, காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் தான் தமிழகத்தினுடைய முதல் அரசவை கவிஞரும் கூட. இவர் என்னென்ன நூல்களெல்லாம் எழுதியிருக்கிறாருன்னு பார்க்கலாம். மலைக்கள்ளன், என் கதை, சங்கோலி இந்த புத்தகங்களெல்லாம் அவர் எழுதியது. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுதுன்னு ஒரு பாடல் பாடியிருக்கிறாங்க இல்லையா, அது கூட ராமக்கல் கவிஞர் தான், நாமக்கல் கவிஞர். ஒன்றல்ல இரண்டல்ல என்ற பாடலை இயற்றியவர் உடுமலை நாராயண கவி. இந்த உடுமலை நாராயண கவிக்கு ஒரு சிறப்பு உண்டு, பகுத்தறிவு கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பகைவரை வென்றதை பாடுவது பரணி இலக்கியம். புலவரின் சொல்லுக்காக தன் தலையை தர துணிந்தவன் குமணவள்ளல். பேசுவதும் கேட்பதும் மொழியினுடைய முதல் நிலை, எழுதுவதும் படிப்பதும் மொழியின் இரண்டாவது நிலை. எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரிபும் தத்தமில் சிறிது உழவாகும். இந்த வரிகள் நன்னூல் நூற்பா. பேச்சு மொழியை உலக வழக்குன்னு சொல்லலாம், எழுத்து மொ மொழியை இலக்கிய வழக்கு அப்படின்னு சொல்லலாம். பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் பெரிய அளவில் வேறுபாடு இருந்தால் அதை இரட்டை வழக்கு அப்படின்னு சொல்லலாம். தமிழ் எழுத்தின் இரண்டு வகைகள். ஒன்று முதலெழுத்து. முதலெழுத்துன்னா உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும். அடுத்தது சார்பெழுத்துக்கள். தனக்கு உரிய ஓசையில் குறைந்து ஒலிக்கும் உகரம் குற்றிய லுகரம் என்று சொல்லப்படும். இந்த குற்றிய லிகரத்தையும் குற்றிய லுகரத்தையும் பிரித்து எழுதுதல் முறை இதுதான். குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் இகரம், அதே போல் குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் உகரம். கவிஞர் சுரதாவின் இயற்பெயர் ராஜகோபாலன். ஆனால் இவர் பாரதிதாசன் எப்படி பாரதியாருடைய பெயரை தனக்கு சூட்டிக்கிட்டாரோ அதே போல் இவர் பாரதிதாசன் மீது பற்று கொண்டவர். இந்த சுரதா என்று சொல்லப்படும் ராஜகோபாலன் பாரதிதாசன் மீது பற்று கொண்டவர். அதனால அவருடைய பேரில் சுப்பு ரத்தின தாசன் அப்படின்னு மாற்றிக்கிட்டார்.
அதில் இருக்கிற சு ரா தா இது மூணையும் சேர்த்து தான் சுரதா அப்படின்னு வச்சுருக்கிறாங்க. இவருக்கு இன்னொரு சிறப்பு பெயர் உண்டு, உவமை கவிஞர் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் எழுதிய நூல்கள் அமுதும் தேனும், தேன்மழை, துறைமுகம், இதெல்லாம் அவர் எழுதிய நூல்கள். காடு என்ற பாடல் தேன்மழை என்னும் நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. இப்பாடல் கிளிக்கண்ணி என்ற பாவகையை சார்ந்தது. கிளிக்கண்ணி அப்படின்னா என்ன? இனிய சந்தத்தில் பாடப்படும் இசை பாடலுக்கு கிளிக்கண்ணி அப்படின்னு பேர். கொல்லைப்பாவை என்ற சிற்றிதழை நடத்தியவர் ராஜமார்த்தாண்டன். தமிழ் வளர்ச்சித்துறையின் பரிசு பெற்ற நூல் இந்த ராஜமார்த்தாண்டன் கவிதைகள். இவர் எழுதிய நூல் தொகுப்புக்கு ராஜமார்த்தாண்ட கவிதைகள் அப்படின்னு பேர். ஆப்பிரிக்க ஆண் பெண் யானைகளுக்கு தந்தம் உண்டு. பொதுவாக யானையில் ஆண் யானைக்கு தந்தம் உண்டு, பெண் யானைக்கு தந்தம் இல்லைன்னு சொல்லுவோம். ஆனால் ஆப்பிரிக்க யானைகளுக்கும் மற்ற யானைகளுக்கும் என்ன வேறுபாடுனா அதில் ரெண்டு இனத்துக்குமே தந்தம் உண்டு. யானையினுடைய ஒரு நாள் உணவு எவ்வளவா இருக்கும் அப்படின்னா இருநூற்றி ஐம்பது கிலோ புல் சாப்பிடும், அறுபத்தைந்து லிட்டர் தண்ணீர் அதுக்கு தேவைப்படும். கரடிக்கு மிகவும் பிடித்த உணவு கரையான். நம்ம ந நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம், அதுக்கு கரையான் தான் ரொம்ப பிடிக்குமா. காட்டின் வளத்தை குறிப்பது புலி. இந்த புலியை வந்து பண்புள்ள விலங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எதுக்காக அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, புலி வந்து தனக்கு தேவையான உணவை சாப்பிட்ருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்தில் எப்படிப்பட்ட விலங்கு போனாலும் அது அது எந்த தீங்குமே செய்யாது அந்த விலங்குக்கு. அதனால அது ஒரு பண்புள்ள விலங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. காட்டின் அரசன் நம்ம சிங்கம் அப்படின்னு தான் நம்ம படிச்சிருக்கிறோம், நினச்சிட்ருக்குறோம். ஆனால் காட்டினுடைய அரசன் சிங்கம் அல்ல. வலிமையிலும் உயரத்திலும் எடையிலும் வீரத்திலும் எல்லாத்துலேயுமே சிங்கத்தை விட பலமான விலங்கு புலி. அதனால காட்டின் அரசன் புலி அப்படிங்கிறது தான் உண்மை. அழகில் சிறந்தவை புள்ளிமான்கள். ஆசிய சிங்கங்கள் வாழுமிடம் குஜராத் மாநிலம் கிர் காடுகளில் அதிக அளவில் ஆசிய சிங்கங்கள் இருக்குது. இந்திய வனமகன் அப்படின்னு யாரை சொல்கிறாங்கன்னா ஜாதவ் பயேங் அப்படிங்கிறவரை. இவரது பிறப்பிடம், இவருடைய சொந்த ஊர் அசாம் மாநிலம் ஜோர்விராட் மாவட்டம். இவர் காடு அமைத்து அங்கேயே வாழ்ந்த இடம் பிரம்மபுத்திரா ஆற்று சமவெளி பகுதி.
மண்ணின் தன்மையை மாற்ற உதவுவன. நம்ம உரம்னு சொல்லுவோம், எருன்னு சொல்லுவோம், மற்றதெல்லாம் சொல்லுவோம். ஆனால் மண்புழுக்கள் எப்படி மண்ணின் தன்மையை மாற்ற உதவுவதோ அதே போல் சிவப்பு கட்டெரும்புகளும் மண்ணின் வளத்தை மாற்றுகிறது. இவர் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துருக்கிறாரு ஜாதவ் பயேங். அப்படி தான் அவர் காடு முழுவதுமே சிவப்பு கட்டெரும்புகளை கொண்டு வந்து விட்டு மண்ணினுடைய வளத்தை மாற்றியதாக அவர் சொல்கிறார். வனவிலங்கு ஆர்வலர் ஜிட்டு கலிட்டா அப்படிங்கிறவர். இவரது காடு பற்றிய செய்தி வெளிவந்த இதழ் டைம்ஸ் ஆஃப் இந்தியா. ஐகாரம் சொல்லின் முதலில் வரும்போது ஒன்றரை மாத்திரையாக ஒலிக்கும். அதாவது தொடக்கத்தில் தனித்து வருதுன்னு வச்சுக்கோங்க, தை வை கை அப்படி, அதாவது ஓரெழுத்து ஒரு மொழின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஓரெழுத்து சொல்லாக அது வந்ததுன்னா அதுக்கு முழுவதுமாக இரண்டு மாத்திரை. வார்த்தையினுடைய தொடக்கத்தில் இப்போ வையம் அப்படின்னு வருதுன்னா வை முதல்ல இருக்குது, அப்படி முதல்ல ஒலிக்கும் போது அதுக்கு ஒன்றரை மாத்திரை. இடையிலும் இறுதியிலும் வந்தால் அதுக்கு ஒரு மாத்திரை. அதாவது இப்போ அமைதி, வறுமை அப்படின்னு இடையிலையும் இறுதியிலையும் வந்ததுன்னா அதுக்கு ஒரு மாத்திரை. மூடீது ககிரீது இந்த வார்த்தையை எப்படி நம்ம பிரிக்கணும் அப்படின்னா முள் ப்ளஸ் தீது, கல் ப்ளஸ் தீது அப்படின்னு பிரிக்கிறோம். அணுவை துளைத்து ஏழ் கடலை புகட்டி குறுக தரித்த குறள். இவ்வாறு திருக்குறளின் பெருமையை போற்றியவர் ஔவையார். குறள் அதிகார பிரிப்பு. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால்னு நம்ம சொல்கிறோம் திருக்குறளினுடைய பால் வகைகளை. அதில் முப்பத்தி எட்டு குறள்கள் அறம், முப்பத்தி எட்டு அதிகாரங்கள் அறம் பற்றியது, எழுபது அதிகாரங்கள் பொருள் பற்றியது, இருபத்தைந்து அதிகாரங்கள் இன்பம் பற்றியது. கல்லழை இதனுடைய பொருள் கற்குகை. அழை அப்படின்னா குகைன்னு அர்த்தம், கல்லழைன்னு சேர்த்தா கற்குகை அப்படின்னு சொல்லணும். புலி தங்கிய குகை இது ஒரு பாடம், பாட்டு. இதை பாடியவர் காவற்பெண்டு. சோழ மன்னன் போரவை கோப்பெருநற்கிள்ளி அவருடைய வளர்ப்புத்தாய் செவிலித்தாய் தான் இந்த காவற்பெண்டு. தன்னுடைய வயிற்றுக்கு உவமையாக அந்த தாய் கூறுவது அந்த புலி தங்கிய குகையை. பாஞ்சை வளம் அந்த பாடலினுடைய பாடலாசிரியர் வானமாமலை. மரபு சொற்களில் வரக்கூடியது யானை வாழ்விடம், யானை கூடம் அப்படின்னு சொல்லுவோம். குதிரை வாழக்கூடிய இடத்த குதிரை கொட்டில் அப்படின்னு சொல்லுவோம். பாஞ்சாலங்குறிச்சிக்கு திருவாக்கு அருள்பவள் சக்கம்மா தேவி.
பாஞ்சாலங்குறிச்சியில் முயல் நாயை விரட்டும். பொதுவாக நாய் தான் முயலை விரட்டும். ஆனால் இந்த பாஞ்சாலங்குறிச்சின்ற பாடத்தில் முயல் நாயை விரட்டுகிறது. தேசியம் உடல், தெய்வீகம் உயிர் என கருதி மக்களுக்காக தொண்டாற்றியவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இவரை வந்து சுத்த தியாகி அப்படின்னு பெருமைப்பட சொல்கிறாங்க. அவ்வாறு அழைத்தவர் யார் அப்படின்னா தந்தை பெரியார். அவர்தான் இவரை பார்த்து சுத்த தியாகி அப்படின்னு சொல்கிறார். இவர் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அக்டோபர் மாதம் முப்பதாம் நாள். இவர் படிப்பை பாதியிலேயே நிறுத்திட்டார். காரணம், அவர் கல்லூரியில் படிக்கும்போது பிளேக் நோய் வந்ததால் பாதியிலேயே தன்னுடைய படிப்பை நிறுத்தி கொண்டார். பிறப்பும் இறப்பும் ஒரே தினமாக கொண்டவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். ஒரே நாள் அக்டோபர் முப்பது. வாய்ப்பூட்டு சட்டம் விதிக்கப்பட்டவர்கள் தென்னிந்தியாவில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் வட இந்தியாவில் பாலகங்காதர திலகரும் இந்த சட்டத்திற்கு உட்பட்டவர்கள். தேசியம் காத்த செம்மல் என்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பாராட்டியவர் திருவி கா. வங்கச்சிங்கம் என போற்றப்படுபவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். முத்துராமலிங்க தேவருடைய குரு இந்த நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் தான். அதனால அவருடைய பெயராலேயே நேதாஜி அப்படின்னு சொல்லிட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஒரு இதழ் நடத்தியிருக்கிறார். சாயல்குடி என்னும் ஊரில் விவேகானந்தர் பெருமை பற்றி அதே தலைப்பில் மூன்று மணி நேரம் உரையாற்றியிருக்கிறார். இது போன்ற பேச்சை இதுவரை நான் கேட்டதில்லை என இந்த முத்துராமலிங்க தேவரை காமராஜர் புகழ்ந்திருக்கிறார். இவருக்காக ஒரு அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது. அவருடைய தலை பொறித்த அந்த அஞ்சல் தலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு. முத்துராமலிங்க தேவர் ராமநாதபுரம் அரசர் சண்முக ராஜேஸ்வரி சேதுபதியை எதிர்த்து அதில் வெற்றி பெற்றிருக்கிறார். பொப்பிலி அரசரை எதிர்த்து போட்டியிட்டவர் வி வி கிரி. பல்கலை சாரி மக்களை அடக்க கொண்டு வந்த சட்டம் குற்ற பரம்பரை சட்டம். குற்றப்பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் பனிரெண்டு மற்றும் பதிமூன்று தேதிகளில் கமுதியில் நடைபெற்றது.
இவருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு பெயர்கள் என்னென்ன அப்படின்னா, தேசியம் காத்த செம்மல், வித்யா பாஸ்கர், பிரவசனகேசரி, சன்மார்க்க சண்டமாருதம், இந்து புத்த சமய மேதை, சுத்த தியாகி. இதெல்லாம் இவருக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு பெயர்கள். விவசாயிகள் துயர் துடைக்க இவர் ஏற்படுத்தியது ஜமீன் விவசாயிகள் சங்கம், பாரத மாதா கூட்டுறவு பண்டக சாலை. இதெல்லாம் இவர் ஏற்படுத்தியிருக்கிறார். இம்மண்ணுலகில் இவர் வாழ்ந்த நாட்கள் இருபதாயிரத்தி எழுபத்தைந்து நாட்கள். இவர் சிறையில் இருந்த நாட்கள் நாலாயிரம் நாட்கள். சுதேச கப்பல் கம்பெனியின் தலைவர் பாண்டித்துரையார். சுதேசி கப்பல் வெள்ளோட்டமாக சென்ற இடம் கொழும்பு துறைமுகம். வங்க நாட்டில் பிறந்த சுதேச மந்திரம்தான் வந்தே மாதரம் என்று நாம் வழங் முழங்குகின்ற அந்த சொல். சிதம்பரனாருக்கு இரட்டை வாழ்நாள் சிறை தண்டனையை வழங்கிய நீதிபதி பின்ஹே. பின்ஹே என்ன சொல்றார் அப்படின்னா, சிதம்பரனாரின் பிரசங்கத்தையும் பாரதியாரின் பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் உயிர் பெற்று எழும், அடிமைப்பட்ட நாடு ஐந்தே நிமிடங்களில் விடுதலை பெறும் அப்படின்லாம் இவரே தான் சொல்லியிருக்கிறார். கைவருந்த மெய்வருத்த செய்த பணிகளெல்லாம் தாய்நாட்டின் விடுதலைக்காக புரிந்த தவம் அப்படின்னு சொன்னவர் வ உ சிதம்பரனார். தொல்காப்பியத்தை படித்து என் தொல்லையெல்லாம் மறந்தேன், இந்நிலையை கற்று என் இன்னல்களையெல்லாம் வென்றேன் அப்படின்னு சொல்கிறவர் வ உ சி. பாய காண்பது சுதந்திர வெள்ளம், பணிய காண்பது வெள்ளையன் உள்ளம் என பாடியவரும் வ உ சி தான். சாகித்ய அகா அகாடமி விருது பெற்ற முதல் தமிழ் நூல் தமிழ் இன்பம். சொல்லின் செல்வர் என்று போற்றப்படுபவர் ராப்பி சேதுப்பிள்ளை. எழுத்திலும் பேச்சிலும் சொற்களை பயன்படுத்தும் முறைக்கு வழக்கு என்று பெயர். வழக்கானது இரண்டு வகைப்படும். இலக்கண முறைப்படி அமையாவிடினும் இலக்கணமுடைய இலக்கணமுடையவை போலவே ஏற்றுக்கொள்ளப்படும் சொற்கள் இலக்கண போலி எனப்படும்.
இடக்கரடக்கல் அப்படின்னா என்ன அப்படின்னா வெளிப்படையாக நம்ம சொல்ல முடியாத ஒரு செய்தியை சொல்லுவது. மங்களம் என்பது மங்களம் இல்லாத சொற்களை மங்களமான சொற்களால் வேறு மங்களமான சொற்களால் குறிப்பதை மங்களம்னு சொல்கிறோம். குழுவுக்குறி அப்படின்னா ஒரு குழுவினர் ஒரு பொருள் அல்லது செயலை குறிக்க தமக்குள் வெளிப்படையாக பயன்படுத்தி கொள்ளும் சொற்கள். அவங்க தனக்கு தமக்குள்ளேயே சொல்லிக்குவாங்க, அந்த செய்தியை பகிர்ந்துக்கிருவாங்க. அதுக்கு பேர் தான் குழுவுக்குறி. போலியானது மூன்று வகைப்படும். முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி அப்படின்னு மூன்று வகைப்படும். இதோட இந்த தமிழ் பாடத்தினுடைய ஒருவரி வினாக்கள் நிறைவடைகிறது. அடுத்து இரண்டாம் பருவத்திற்கான ஒருவரி வினாக்களை நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்முடைய சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.